ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இப்போது ரீசெண்டாக சைந்தவி ஜிவி பிரகாஷோட டைவர்ஸ் வந்து கன்ஃபார்ம் பண்ணி கோர்ட் கொடுத்துருக்குறாங்க. ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே சைந்தவியும் ஜிவி பிரகாஷும் டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணும்போது கோர்ட் என்ன சொல்லியிருந்துச்சுன்னா, நீங்கள் ரெண்டு பேரும் மியூச்சுவலாக பிரியறதா இருந்தாலும் உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட 6 மந்த்ஸ்லேருந்து 1 இயர் வரைக்கும் நாங்கள் டைம் கொடுக்குறோம். இந்த டைமில் நீங்கள் 3 செஷன்ஸாக எங்களுடைய செஷன்ஸை வந்து அட்டன் பண்ணணும். அதை பொறுத்து உங்களுடைய டைவர்ஸ் வந்து கோர்ட் வந்து பரிசீலனை பண்ணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. 11 இயர்ஸாக வெட்டிங் வாழ்க்கையில் இருக்கிற சைந்தவி ஜிவி பிரகாஷ் வந்து திடீர்னு டைவர்ஸ்ன்னு சொல்கிறது எல்லாருக்குமே ரொம்ப அதிர்ச்சிகரமாக இருந்தாலும், ரீசண்டாகவே சைந்தவி கொடுத்திருந்த இன்டர்வியூவில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ப்ரெக்னென்சிக்கு அப்புறமேலு என்னுடைய வெயிட் இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருந்தது, அதை என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு சைந்தவி சொல்லியிருந்தாங்க. அது இல்லாமல் ஜிவி பிரகாஷ் அப்படி அவரும் அவருடைய இன்டர்வியூஸில் என்ன சொல்லிட்டு வந்திருந்தாரு அப்படின்னா, போதும் எங்களுடைய திருமண வாழ்க்கையை நாங்கள் முடிவுக்கு கொண்டு வரோம், பிடிக்காத வாழ்க்கை இருக்கிறத விட ஒத்துமையாக பிரிஞ்சு போய் சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜிவி பிரகாஷ் ஒரு சில இன்டர்வியூஸில் சொல்லியிருந்தார். அது வந்து அப்போவே அவங்க டைவர்ஸ்க்கு கொடுத்த ஹிண்ட் மாதிரி இருந்தது. திடீர்னு அப்புறம் சொல்லிட்டு கோர்ட்டில் தன்னுடைய டைவர்ஸை ஃபைல் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறமேலு சைந்தவி வந்து ஒரு இன்டர்வியூவில் ரொம்ப கண் கலங்கி என்ன பேசியிருந்தாங்க அப்படின்னா, என்னுடைய ப்ரெக்னென்சி வந்து சி செக்ஷனில் முடிஞ்சிச்சு, அதுக்கப்புறமேலு என்னால் வந்து எதுவும் செய்ய முடியல, என்னுடைய வெயிட் இன்க்ரீஸ் ஆகாத என்னால் தடுக்க முடியல, ஒரு பக்கம் என்னுடைய ஹெல்த்தையும் பார்த்துக்கணும், மறுபக்கம் என்னுடைய குழந்தையோடைய ஹெல்த்தையும் பார்த்துக்கணும், அவளுடைய கெரியரையும் பார்த்துக்கணும். ஸோ நான் வந்து அதில் கான்சன்ட்ரேட் பண்ண ஆரம்பித்தேன். என்னுடைய வெயிட் இன்க்ரீஸ் ஆகிறத பற்றி நான் கொஞ்சம் கூட கேர் பண்ணிக்கவே இல்லை. ஒரு கட்டத்தில் ஜிவி வந்து என்கிட்ட என்ன சொன்னார்னா அப்படின்ட்டு, நாம் ரெண்டு பேரும் நல்ல ஃப்ரெண்ட்ஸாகவே இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தார். நாங்கள் இப்போவும் நல்ல ஃப்ரெண்ட்ஸாக தான் இருக்கிறோம், ஆஸ் வெல் அஸ் நாங்கள் ஒரு நல்ல மியூசிக் பார்ட்னராகவும் இருக்கிறோம். இந்த பிரிவு வந்து எங்களை ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஸாக எப்போவுமே நீடிக்க வைக்கும். ஆனால் எங்கள் குழந்தைங்களோட கெரியர்னு வரும்போது நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்துருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சைந்தவி சொல்லியிருந்தாங்க. அப்புறமேலு எல்லாருக்கும் நல்லாவே தெரியும், சைந்தவியும் ஜிவி பிரகாஷும் கோர்ட்லேருந்து வரும்போது கூட தன்னோட காரில் தான் சைந்தவியை கொண்டுட்டு போய் பத்திரமா அவங்க வீட்டில் விட்டுருக்குறாங்க. சைந்தவியோட அப்பா ஜிவியோட மாமனார் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, என்னுடைய மாப்பிள்ளை ரொம்ப தங்கமானவர், இன்ஃபேக்ட் அவர் மாதிரி ஒரு மாப்பிள்ளை எங்களுக்கு கிடைச்சது எங்களுக்கு தான் ரொம்ப புண்ணியம் பண்ணி இருந்திருக்கணும். அது இல்லாமல் அவருடைய பொறுமையும் எங்களுக்கு ரொம்ப புரிஞ்சுது. அவங்களா ஒரு மெச்சூரிட்டியாக ஒரு முடிவு எடுக்கும் போது நாங்கள் அதை அங்கீகரிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் ரொம்ப வருத்தமாக சொல்லியிருந்தார். நீங்கள் இந்த டிவோர்ஸை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.